நடுவர் அவர்களே, இன்னைக்கு உள்ள டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பெரிதும் காரணமாக இருப்பது கணவனா மனைவியா அப்படிங்கிறது தான். அது உங்களுக்கே தெரியும், அது மனைவிதான்னு. நீங்களும் அப்படிதான் மார்க் போட போறீங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான்.
கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிட்டா?
திரு லூயிஸ் அவர்கள் ஒரு கதை சொன்னாங்க. அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாராம். அவரு ஆஹ் அவங்க அந்த வீட்டம்மா அழுது புரண்டு சீரியல் பார்த்து ஒரே அழுகையாம். என்னன்னு கேட்டா ஒரு ஹீரோயினை கடத்திட்டு போயிட்டாங்களாம். அது அவருக்கு கேட்க நேரம் இருந்திருக்கும், இருந்திருக்காரு. ஏன்னா அவரே போன கையுமா தான் வந்திருப்பாரு அதை பார்த்துட்டு. இன்னொன்னு, அந்த அம்மா முன்னாடி இந்த தட்டை அவர் பார்க்க மறந்துருப்பாரு. ஏன்னா அது வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்திருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும், தான் புருஷன் வருவாரு, தான் குழந்தைங்க வருவாங்க, அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இது அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா அழுதாங்க, உருண்டாங்க, பரண்டாங்க. இன்னொன்னு சொல்றாரு, அவரு வேலைக்கு போயிட்டு வந்தா அவங்களுக்கு காபி போட்டு கொடுக்கறதுக்கும் சமையல் செஞ்சு கொடுக்கறதுக்கும் அவருக்கு ஆளே இல்லையாமா, யாரும் அவரை கண்டுக்கலையாமா. ஏங்க, கடவுள் வந்து ஆதாம படைச்சாரு, ஒரு மனிதனை படைப்போம்னு. எதுக்காக ஏவாளை படைச்சாருன்னு நினைக்கிறீங்க? அவர் வந்து சோம்பேறியாவே இருந்தாரு. ஒரு வேலையும் செய்யாம சோம்பேறியா ஒரு கரையில இருந்ததை பார்த்து கடவுளே டென்ஷன் ஆகி ஏவாளை படைப்போன்னு படைச்சாரு. அப்படி அவர் எப்படி படைச்சாரு? அவருடைய விலா எலும்பை எடுத்துதான் ஒரு பெண்ணை படைச்சாரு. ஒரு விலா எலும்புல படைக்கப்பட்ட பெண்ணே அவளை வேலை செய்யும் போது, இவ்வளோ எலும்பு வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு குடிக்க முடியாது?
அங்கதான் விழா எலும்பெல்லாம் உருவிட்டே இருக்கே, உருவியாச்சு.
அதுவும் அவரோட ஒரு எலும்பு தானே. அப்புறம் சொல்றாரு, தன் மனைவி புடவை வாங்கி கொடுங்க, நகை வாங்கி கொடுங்கன்னு சொல்றாங்களாம். அது அவருக்கு பேராசைப்படுறாங்கிறது இருக்கு. ஏங்க, எதுக்காக எல்லாரும் புடவை நகைலாம் வாங்கி கேட்கிறோம் சொல்லுங்க? தன் கணவன் வந்து தன்னை எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறாருங்கிறதுக்காக. இந்த நகையை போட்டுட்டு போய் நிற்கும் போது, இங்க பாரு லூயிஸோட பொண்டாட்டி எவ்வளவு நகை போட்டிருக்காங்க பாரு, இங்க பாரு லூயிஸ் பொண்டாட்டி எவ்வளவு புடவை எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க பாரு. அதை யாருக்கு பெருமை சேருதுன்னு நினைக்கிறீங்க? ஆஹ் தன் மனைவிக்கு தான், தன் கணவனுக்கு தான் அந்த பெருமை சேர்கிறது. இதுல இவரை கடன் சுமையில வேற கொண்டு தள்ளிட்டாங்களாமா. அப்புறம் அப்புறம் சொல்றாரு, ஒரு காலத்துல சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்களாம், மனைவி அதை ஏத்துக்கவே மாட்டாங்களாம். ஏன்னா உங்க அம்மா என்ன அங்க பண்றாங்க, உங்க அண்ணன் என்ன பண்றாங்க, உங்க தங்கை என்ன பண்றாங்கன்னு. ஏங்க அவங்கெல்லாம் போய் முடிச்சதுக்கு அப்புறம் நீ செலவு லிஸ்ட கொண்டு வந்து பொண்டாட்டி முன்னாடி அம்மா எனக்கு இவ்வளவு கடன் பிதுங்கிட்டு நிப்பியே, அன்னைக்கு யார் அந்த இடத்துல வந்து பேசுவா? கடன் சுமை அப்ப எங்க வருகிறது? அதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து தன் கணவன் கஷ்டத்துல கஷ்டப்படும் போது இவ்வளவு பேர் வராங்களேங்கிற ஒரு எண்ணத்துலதான் அவன் அதை நினைச்சிருப்பாளே தவிர்த்து வேற எந்த எண்ணமும் அதற்கு இருக்க வாய்ப்பே இல்லை.
அப்புறம் சொல்றாரு, திட்டமிடுவாங்களாமா இவங்க, எங்க போனாலும் அவங்கதான் திட்டம் போட்டு அவங்கதான் போவாங்களாமா. நடுவர் அவர்களே, நீங்க இங்க வந்திருக்கீங்களே, உங்களுக்கு திட்டம் போட்டு கொடுத்தது யாரு? உங்க மனைவியா இல்ல நீங்களேவா?
நானே போட்டுட்டு வந்துட்டேன். மனைவி உறங்கியாச்சு.
இது மனைவிக்கு தெரிஞ்சா இன்னைக்கு வீட்டுல. நடுவர் அவர்களே, இப்ப இரவு உணவு சாப்பிட்டுட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
நீங்க திட்டம் போட்டு வந்திருக்கீங்கல்ல, அது உங்க மனைவிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு அதுவும் கிடைக்காது.
நல்ல நேரம் தப்பிக்கிட்டாரு. நானே போட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
இருந்தால் சேலை, பட்டுப்புடவை, பட்டுப்புடவையா வாங்கி குமிக்கிறோமா? எங்க அந்த பட்டுப்புடவை இப்ப அவ்வளவு சாஃப்ட் சில்கில் வந்துருச்சு. அறுநூறு அங்க போய் நின்னோன்னா நம்ம ரேட்டை பார்ப்போம், ஐயோ நம்ம கணவர் கஷ்டப்படுவாரே, எவ்வளவுக்கு வாங்கலாம் என்ன ஏதுன்னு அந்த ரேட்டை பார்த்து அவருடைய பொருளாதார நிலைமையை உணர்ந்த ஒரே பெண் பெண் தான் அந்த அமௌண்ட்டை வந்து குறைச்சி பேசணும்னு நினைப்பாங்க. ஆனா கணவர்கள் இல்லம்மா நீ எடுமா, நல்லவங்க மாதிரி, இல்லம்மா நீ எடுமா எடுமான்னு அன் மனைவியை வந்து பலமுறை யோசிப்பா. நீங்கெல்லாம் நினைக்கலாம் சாரி எடுக்க இவ்வளோ நேரம் பண்ற இவ்வளோ நேரம் பண்றாங்க. காரணம் அதுவல்ல,
ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம ரோட்ல நிக்க விட்டுருக்கீல.
நில் நிக்கணும்ல. ஏன்னா சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமா இருந்து உன் கூடவே இருந்து உன்னை காப்பாத்துவேன்னு சொன்னீங்களே, அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? இருந்து தானே ஆகணும். இன்னும்
பதில் கொடுப்பார் ஜேம்ஸ் பாண்டி.
அவர் கொடுக்கட்டும், அவருக்கும் இன்னைக்கு வீட்டுல சாப்பாடு இல்லை. நடுவர் அவர்களே, பொருளாதார பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. இதுல வந்து இந்த நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுக்குறோம். இந்த பார்ல போய் அதிகபட்சம் ரூபாய் நூத்தி ஐம்பது இருநூறு, அதுவும் ஏசி பார்ல தான் நாங்க குடிப்போம்னு போய் குடிச்சிட்டு வீடு தெரியாம அடுத்த வீட்டை போய் தட்டிட்டு இருக்கிறவங்க எத்தனை பேர்? அப்போ உங்களுடைய பொருளாதாரம் அங்க எங்க போச்சு? ஆண்கள் கஷ்டப்பட்டு வேலை பாக்குறாங்களாம், மனைவிமார்கள் வீட்டுல சும்மாவே இருக்காங்களாம். எங்க சொல்லுங்க, எல்லாரும் சும்மாவா இருக்கீங்க? ஏன்னா காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க கணவன்மார்கள்லாம்? எட்டு, சில பேர் வீட்டுல பத்து ஆஹ் இருக்கலாம்.
யாரு?
எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் பத்து மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. ஆஹ் காலையில எந்திரிக்கிறது எத்தனை மணிங்கிறது தெரியாது. ஆனா எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு இப்ப பேஸ் எல்லாமே வச்சு கொடுக்கணும், எல்லாத்தையும் கிளம்பணும். கிச்சன் பக்கம் வர போறது கிடையாது. வந்து என்ன ஒத்தையில செய்யறாள், நம்ம கஷ்டப்படுறோமே, அவ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோமேங்கிற எண்ணமே கிடையாது உங்களுக்கு எல்லாம். நம்ம செஞ்சோமா போனோமா. இன்னொன்னு சொல்றாரு, போன் பண்ணி அவங்கள அங்க தொந்தரவு பண்றாங்களா வீட்டுல உள்ள கவலையெல்லாம் சொல்லி. ஏன் நீங்க இங்க போன் பண்ணி ஒரு வார்த்தை ஏம்மா நீ சாப்பிட்டியாமான்னு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? இந்த கஷ்டத்தை வந்து அவங்க யார்கிட்ட போய் ஷேர் பண்ணுவாங்க? உங்களை உங்களை நம்பி வந்திருக்காங்க, உங்ககிட்ட தான் சொல்லுவாங்க. அதுக்கும் உங்களுக்கு விருப்பம் இல்லாமலே போயிருச்சு. எப்படி நான் முதல்ல சொன்ன மாதிரி இவ்வளவு பாயிண்ட் பேசியிருக்கேன், மார்க் எப்படியும் போட்டிருப்பாங்க நடுவர் அவர்கள் நினைக்கிறேன். எல்லாம் மனசுல வச்சிருப்பாங்க, அவர் மனைவியே மனசுல வச்சு எங்களை எப்படியோ வெற்றி பெற செய்யுமாறு அவரை பணிவுடன் கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அருமை அருமை.